ஏண்டி நிம்மி, உங்க அம்மா அமைதியா இருக்கிறத பார்த்தா மனசு எதுவும் மாறுதோ? யோ, இருந்தாலும் இருக்குமையா, ஆயிரம் இருந்தாலும் பெத்த பையனாச்சே, வீட்டை விட்டு வெளில போறதுதான் சும்மாவா? விட்டுறாதடி, மறுபடியும் அண்ணன் அண்ணன் முண்டாட்டி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு வையேன், நம்ம கூட இறங்கிரும் பாத்துக்க. ஏதாவது சொல்லி உங்க அம்மாவை என்ன ஏத்து. ம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஆயிரம் இருந்தாலுமா உன் பையன் இப்படி பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இம்பட்டு நாள் வளர்த்த ஆத்தா முக்கியம் இல்லையா? நேற்று வந்தவ அவ பெருசா போயிட்டா. நிம்மி எல்லாம் அப்படிதானே, யாருக்கு நல்லவங்க மனசு புரியுது? அத்தை அவங்க நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னு யாருக்கு புரியுது? அத்தை தான் இப்போ எல்லாருக்கும் வேண்டாதவங்களா போயிட்டாங்க. பொண்டாட்டியை சொன்னோன்னே எம்புட்டு ரோசம் வருது பத்தியம்மா. இதே ஒன்று அவங்க எம்புட்டு பேசி பேசினாங்க. கூட பிறந்த தங்கச்சி என்னையே அடிக்க வந்தா. இதெல்லாம் உன் பையனுக்கு கண்ணுக்கு தெரியல. அது ஒண்ணும் இல்லடி நிம்மி, போற மாதிரி போவோம், பொழுதோட வீடு வந்து சேருவோன்னு வந்தாலும் வருவாங்க. அவங்களுக்கு எங்க வீடு வாசனை இருக்கு? செவுத்துல அடிச்ச பந்து பாதி உன் அண்ணன் அண்ணன் முன்னாடி திரும்பி வரதான் போறாங்க பாரு. அப்படிலாம் வந்தா எங்க அம்மா உள்ள சேர்க்காது. ஆமா நீ தான் சொல்ற, பெத்த மனசு கேட்குமா? சரி பரவாயில்ல சேர்த்துக்குவோன்னு நினைப்பாங்க. இப்போ வழக்கம் போல நீ நானும் பெட்டி படுக்கை கட்டிக்கிட்டு வெளில போக வேண்டியதான். மாப்பிள்ள அத்தை, நீங்க சொல்ற மாதிரி கனவுல கூட நடக்காது. இந்த அலமேலு ஒரு வாட்டி சொன்னா சொன்னதுதான். இனிமே இந்த வீட்டுல யாருக்கும் இடம் கிடையாது. ம், அதானே பார்த்தேன், உங்களை இம்புட்டு அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறமும் நீங்க உள்ளையா விடுவீங்க? எனக்கு உங்களை பத்தி தெரியும், இருந்தாலும் கேட்டுக்கிட்டேன் தே. சரிம்மா, நீ இம்புட்டு கோவத்துல இருந்தா சரிதான்.
அத்தை
அடி, இவ எதுக்குடி இப்ப உள்ள வரா? அதான் மாமா எனக்கும் புரியல, இருங்க பாப்போம். என்னடி
அத்தை வாங்க அத்தை.
எங்க வர சொல்றவ?
எத்த தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? உங்க பையனும் மருமகளும் இப்படி வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க, நீங்க எனக்கு என்னன்னு இப்படி நிக்கிறீங்க? இதெல்லாம் நல்லா இல்ல அத்தை. வாங்க ஒரு எட்டு போய் கூப்பிடுவோம். நம்ம கூப்பிட்டா திரும்பி வந்துருவாங்க அத்தை. வாங்க அத்தை. எந்த வீட்டுல பிரச்சனை இல்ல, சண்டை இல்ல, அதுக்குன்னு ஆள் ஆளுக்கு வீட்டை விட்டு கிளம்பிட்டா வீடு என்ன ஆகும்? ஆயிரம் இருந்தாலும் இந்த வீட்டோட புள்ள தவறு. உங்க புள்ள வெளியில கஷ்டப்பட்டா நல்லாவா இருக்கும்?
ஆமா பெரிய புள்ள, எங்க அம்மாவே மதிக்காத புள்ள.
நிம்மி நீ கொஞ்சம் பேசாம இரு. அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை, நீங்க வளர்த்த புள்ள இப்படி ரோட்ல போய் கஷ்டப்பட்டா நல்லாவா இருக்கும்?
நானும் அவனை போக சொன்னேன், அவனா போனான். அவன் மொண்டாட்டிய சொன்னோன்னே இவனுக்கு வந்துருச்சு. எல்லாம் பட்டு வந்தாதான் புத்தி வரும். வீடு வாச மூணு வேளை சோறுன்னு எல்லாம் போட்டிருக்கோம்ல, அந்த திமிரில் போயிட்டு இருக்காங்க. நாலு நாள் சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தா தானா வருவான்.
எத்த நீங்க வேணா வரலன்னா போங்க, நான் போய் கூட்டிட்டு வரதான் போறேன் கொழுந்தனையும் கொழுந்த பொண்டாட்டியையும். என்னால யாரோ எவரோ மாதிரிலாம் இருக்க முடியாது. நான் போய் கூப்பிட்டாலே அவங்க வருவாங்க. நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அடியே நில்லு, என்னை மீறி இந்த வீட்டில இருந்து யாராவது போய் அவங்கள கூப்பிட்டீங்க, அவங்களும் அவங்களோட வெளில போக வேண்டியதான். சரியா சொன்னம்மா. என்னை மீறி அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரலான்னு நினைச்ச நீ அவங்களோட நடு ரோட்ல தான் நிற்கணும். இனிமே இந்த வீட்டில் அவங்களுக்கு இடம் கிடையாது, ஹம்புட்டு தான். என்னையே வேணான்ட்டு போனவனுக்காக நான் எதுக்கு வருத்தப்படணும்? கஷ்டப்பட்டாதான் புத்தி வரும். ம்.
தேவையில்லாம அவங்கள சேர்க்குறேன் இவங்கள சேர்க்குறேன்னு நீங்களும் வெளில போயிடாதீங்க. வாங்க போய் வீட்டில் வேலை இருந்தால் பாருங்க. ம் வந்துட்டாங்க பெரிய குடும்பத்தை சேர்த்து வைக்க. அவன் பிரிக்க எம்பிட்டு கஷ்டப்பட்டான், சேர்த்து வைக்க வராகலாம். ம்
யார் கண்ணு பட்டுச்சோ? நல்லா இருக்க குடும்பம் இப்படி அக்க வேற ஆணி வேற அப்படி பிரிஞ்சு கிடக்கு. கடவுளே, நீ தான் இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும். மூணு பிள்ளைங்க நல்லபடியா இருக்கணும். நீதாயா பாத்துக்கணும் ஆண்டவா.
எம்பிட்டு தைரியம் அந்த திருட்டு பயலுக்கு. என் வீட்டு சோத்தையை தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்ண பார்க்கறான். எப்படியோ போகட்டும், எங்கள் அம்மாலாம் திருந்தாது. பட்டு திருந்துற ஜென்மம் அது, பட்டை திருந்தட்டும். ம்
என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்னாலதானே இம்புட்டு பிரச்சனையும்.
அடியே உமா, உன்னால பிரச்சனைன்னு யார் சொன்னது?
ஆமா மாமா, நான் அமைதியா இருந்திருக்கணும். தேவையில்லாம இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்ல போய் உங்களுக்கு கோவம் வந்து இவ்வளவு பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்.
உமா, எங்கள் அம்மா அவங்க மொத்த பணத்தையும் தூக்கி மருமகனுக்கு கொடுத்ததாம இம்புட்டு பிரச்சனைக்கு காரணம். மகன் ஒன்றுக்கு ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கோம், ஒருத்தர்ட்டையும் ஒரு வார்த்தையும் சொல்லலை. சரி செஞ்சுட்டாங்க, செஞ்சதை என்ன ஏதுனாவது பொறுமையாக சொல்லலாம்ல, அதுவும் இல்லை. ஏற்கனவே அஞ்சு லட்சம் போச்சு, இப்போவும் ஒரு பணம் போகுதுன்னா யாராக இருந்தாலும் மனுஷனுக்கு வேகம் வரதானே செய்யும். இதில் நீ என்ன பண்ணுவ?
இல்ல மாமா, மல்லிகாக்கா அப்பவே சொன்னாங்க பொறுமையாரு பிறகு பேசிக்கலான்னு. நான் தான் கோவத்துல உங்கள்கிட்ட வந்து சொன்னேன். அதனாலதான் இம்புட்டு பிரச்சனையும்.
அட நீ வேற, நியாயத்தை எப்போ கேட்கணும்னு தோணாலும் கேட்டணும். நேரங்காலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. மனசுக்கு பட்டதை கேட்டாதான் மனசு கொஞ்சம் லேசாக இருக்கும். இல்லை அதை கடந்து பாரமாக போட்டு உறுத்திக்கிட்டுல இருக்கும். நான் இப்போ அதெல்லாம் யோசிக்கல. இப்போ எங்கே போகிறதுன்னா,
ஏமாமா, ஒரு பிரச்சனைன்னா கூட போறதுக்கு ஒரு நாடு இல்லைல்ல நமக்கு. எங்க வீட்லயே நம்மள உள்ள சேர்க்க மாட்டாங்க. இப்ப வந்த இடத்துலயும் தேவையில்லாம பிரச்சனை பண்ணி நடுவீதியில நிறுத்திட்டோம். எல்லாம் என்னாலதான் மாமா.
அட உமா, இன்னொரு வாட்டி ஒன்னால ஏதாவதுன்னு சொன்னேன்னு வையேன், அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்க. ஏதோ நமக்குன்னு ஒரு இடம் இல்லாமையா போயிடும். உலகம் ரொம்ப பெருசு. இந்த உலகத்துல உனக்கும் எனக்கும் ஒண்ட ஒரு குடிசை இல்லாமையா போயிடும். காவேரி கஞ்சி குடிச்சாலும் கௌரவமாக பிழைக்கணும் முடியும். அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு தினம் தினம் சண்டை சச்சரவுன்னு இருக்கிறதுக்கு இப்படி வெளியே வர்றது நல்லதுதான். கெட்டதுலேயும் ஒரு நல்லதுதான் நடந்திருக்குன்னு நினை. கண்டிப்பா இனிமே நமக்கு நல்ல காலம் தான். நீ எதை நினைச்சு கவலைப்படாத. சுத்த மரத்தடியிலையாவது உட்காருவோம்.
என்ன நாங்க இருக்கிறப்ப நீங்க எதுக்கு மரத்தடியில போய் உட்காரணும்? வசந்தி, நெட்டவள்ளி, அது வந்து அது வந்து
நீ ஒன்றும் சொல்ல வேணாண்டி உமா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
இல்லப்பா
அண்ணே, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கண்ணே. உங்க இடத்துல யார் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்த தான் செஞ்சிருப்பாங்க. இது நீங்க முன்னமே பண்ணியிருக்கணும். இது கொஞ்சம் லேட்டு தான். அடி, நானே என்னாலதான் குடும்பம் பிரிஞ்சிருச்சுங்கிற வருத்தத்துல இருக்கேன். நீங்க வேற இது சரிதான் சரிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. அடியே உமா, உன்னால ஒன்னும் புரியல. எல்லாம் உன் மாமியாரும் நாத்தனாரும் அடிக்கிற கூத்துல எல்லாம் நடக்குது. நீ நியாயத்தை தானே கேட்ட.
சரியா சொல்லுங்கப்பா, கடந்து அதையே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கா.
உமா, எல்லாம் இனிமே உனக்கு நல்ல காலம் தான். பழச மறந்துரு. நடந்த வரைக்கும் நல்லதை நினைச்சுக்கிட்டு பேசாம வா, எங்களோட எங்க வீட்டுக்கு வாங்க. இல்ல நான் எங்கேயும் வரல. அப்புறம் என்ன இப்படி ரோட்லயே நிக்க போறியா? சொன்னா கேளுமா, முதல்ல எங்க வீட்டுக்கு வாங்க, பிறகு என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கலாம்.
அட வசந்தி, நான் எங்கள் வீட்டு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் ஊர் தலைவரும் என் மாமியாரும் கண்டிப்பாக அவங்க இங்கே தான் வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வேற பேசாம இரு.
இல்லடி.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், அவங்க எங்கள் வீட்டுக்கு தான் வராங்க.
எப்ப இருங்கப்பா, எங்களால உங்களுக்குள்ள எதுக்கு சண்டை? நாங்கள் எங்கேயும் வரல, நாங்கள் இங்கேயும் ஒரு ஓரமாக இருந்துக்கிறோம்.
என்ன என்னண்ணே இது, வார்த்தைக்கு வார்த்தைக்கு அண்ணங்கிறோம். நாங்கள் இருக்கிறப்போ நீங்கள் எப்படி ரோட்டில் மரத்தடியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்? உங்களை நல்லபடியாக வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. நீங்கள் வாங்க, ஊர் தலைவர் உங்களை வீட்டுக்கு கையோட கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு.
எப்பா அவருக்கெல்லாம் விஷயம் தெரியுமா?
என்ன யாரும் ஒன்றும் தப்பாக நினைக்க போகிறா? உன் அம்மா குணத்தை பற்றியும் தெரியும், உன் குணத்தை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். நீ வா, அவர் சந்தோஷமாக உன்னை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னார். நீ முதல்ல எங்கள் கூட வா.
இருந்தாலும் என்ன இருந்தாலும் போனாலும் அதான் நெட்டவள்ளி சரியாதான்னு சொல்ற. அதெல்லாம் சரியாதான் இருக்கும். முதல்ல அவங்க வீட்டுக்கு போங்க. என் வீட்டில் கூட அந்த சேகர் வருவான் போவான், குடிச்சிட்டு வந்து ஏதாவது கலாட்டம் பண்ணுவான். நெட்டவள்ளி வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நீங்க அவ வீட்டில் இருக்கதே நல்லதுதான்.
ஆ அப்புறம் என்ன, வசந்தியே ரைட்டுன்னு சொல்லிட்டா. வாங்க வாங்க, எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
இல்லை
என்ன முதல்ல அந்த பேக் இந்த பக்கம் கொடுங்க. நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க.
அம்மா நெட்டவள்ளி நில்லுமா, நானே எடுத்துட்டு வரேன்.
இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் உமா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க போதும்.
என்ன வாங்கன்னு போவோம்.
ம் உமா, முதல்ல ஊர் தலைவர் வீட்டுக்கு போயிடுவோண்டி. அங்கே இருந்துட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிப்போம்.
ஆ சரிங்க மாமா. ம் சரி வாங்க.
காளையா, நடந்த எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேயா. நீ ஒன்றும் வருத்தப்படாத, இனிமே உன் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும் போ. ஆமாய்யா, நானும் எம்பிட்டோ பொறுமையாக பொறுத்து பொறுத்து போனேன். ஆயிரமே இருந்தாலும் அவளை ஒன்று சொன்னால் நமக்கு தாங்க மாட்டேங்குது. அவளை வீட்டை விட்டு கிளம்புனா அந்த வீட்டில் எனக்கு என்ன வேலை? அதான் நானும் கிளம்பிட்டேயா.
மாமா அத்தை சொன்ன மாதிரி நான் மட்டும் வெளியே வந்திருக்கலாம். நீங்களாவது இப்படி வீடு தேடி அலையாம வீட்டில் இருந்திருக்கலாம். நீங்களும் என்னோட சேர்ந்து இப்படி தெரு தெருவா அலையணும்னு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
அட உமா, கட்டினவளை வெளியே அனுப்பிட்டு நான் அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? பேசாம இரு. இந்த அலமேலுக்கிட்ட எம்புட்டு வாட்டி சொல்கிறது, எம்புட்டு வாட்டி சொன்னாலும் நீ சொல்கிறத சொல்லு, நான் செய்கிறத செய்வேன்ல இருக்கா. புத்திமதி சொல்ல போனால் என்னையே போன வாட்டி எடுத்தெறிஞ்சு பேசிட்டா. இனி நான் எங்கே போக? சரி ஆயிடு அலமேலு, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு தானே எடுத்துக்கணும். இதுவும் நல்லதுக்கு தான். இனிமே பாரு, உமா வாழ்க்கையும் காளைய வாழ்க்கையும் அற்புதமாக இருக்க போகுது. அதான் நம்ம வீட்டில் இருக்க போறாங்கல்ல. சரி சரி, வாசலே நின்று பேச வேணாம், எல்லாம் உள்ள வாங்க. ஐயா அது வந்து முதல்ல உள்ள வாப்பா, அப்புறம் எதானாலும் பேசிக்கலாம். இல்லை எங்களுக்குன்னு ஏதாவது வீடு கிடைச்சா நல்லா இருக்கும். ஐயா நம்ம வீடு இருக்கிறப்ப எதுக்கு தனியாக வீடு வீடுன்னு பேசிக்கிட்டு? ஏன் என் வீட்டில் இருக்க முடியாதா?
இல்லைம்மா, அவர் சொல்றதும் சரி. நாங்கள் தேவையில்லாம உங்களுக்கும் தொந்தரவு தாரோம். எங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைச்சா போதும்.
அட நான் உங்களுக்கு நல்ல வீடாக பார்த்து வைக்கிறேன், சரியா? நீங்கள் இப்போ உள்ள வாங்க. ஆ சரியா, முடிஞ்ச அளவுக்கு நல்ல வீடாக பாருங்க. வாடகை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அட்வான்ஸுன்னு கேட்டால் அதுக்கும் கையில் ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் பார்த்து வாடகை மட்டும் இருக்கிற மாதிரி வீடு ஏதாவது பார்த்து சொல்லுங்கய்யா. காளையா, நீ ஒன்றும் கவலைப்படாதய்யா, உனக்கு நான் இருக்கேன். உனக்கு நல்ல வீடாக பார்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன். என் நண்பன் அதான் உங்கள் அப்பா இருந்திருந்தா உன்னை இன்னைக்கு இந்த நிலைமையில விட்டுருப்பானா? அவன் இடத்துல இருந்து இதெல்லாம் செய்ய வேண்டியது என் கடமை. நீங்கள் இப்போ உள்ள வாங்க, உங்களுக்கு நல்ல வீடாக பார்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. வாங்க.
ம்.